அதை கூட யாருக்கும் விட்டு தரமாட்டேன் தம்பி நீங்க தம்பி விஜய் விஜய் பண்ண மாட்டேன் அடுத்து வளர்ந்து வர காமெடி அவங்க ஓகே மாமா படம் வந்து சூது கபே ஓகேண்ண கூடுவிட்டு கூடு போயிறார் சூரியன்ன ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா ஒரு நாள் சேல உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க போயிட்டு ஒரு பத்து குடி தம்பி உடம்புக்கு போன ஒரு பத்து கூட டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன் ஆமா ஒரு முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல நான் பக்கம் போய் நடுக்க உட்காந்துக்கிறேன் மாமா உடம்புக்கு போட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய அட்வான்ஸ் பேரு அட்வான்ஸ்லாம இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டுகளில் அமீருக்கான என்ன மாமான்னு கேட்டு

ஏதோ ஒரு விஷயம் தெரிய வரும் கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரியும் ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ்லாம் எல்லாம் ஒன்னும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் நிறைய பேர் பேருந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியரா பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருக்கும் நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோன்னா இந்த மேட்ரு அதனால் வாழ்த்து தேங்க்யூ மாமா எஸ்கே ஆ

சிவா தெரியும்ல சைதாபேட்டை சைதாபேட்டில வெண்ணிலா நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜெர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்திருக்கோங்க கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர் அண்ணன் இல்லண்ண நம்ம சொல்றேன் சின்ன குழந்தை நட்சத்திரம் அறிமுகமாகி தம்பி கூட இருக்காங்க தம்பி அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும் நான் அண்ணன் எதுனால அட்வைஸ் இன்னும் நீங்க மேல் மாதிரி எவ்வளவு உயர்த்துக்கு போனால கருப்பா லீ நான் ஒரு கதை நான் மாறினோம்னா எப்பவுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன் இதை நான் சொல்வேன்